ஒரு வகையில் விஜயை கவர்வதற்காக, கபலீகரம் பண்ணுவதற்காக ஒன்றிய அரசு செய்கிற வேலையை நம்புன பல பேர், அவர் கூடவே இருந்த பல பேர் திடீர்னு இல்லாமல் போன உடனே தனித்து விடப்பட்டார் விஜய். ஒரு அரசியல் கட்சி அப்படி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. எந்த அரசியல் கட்சியும் அப்படி இருந்ததா வரலாறே கிடையாது.
கண்டிப்பா.
இல்லைங்க, இந்த பதினாறு நாள் முடியிட்டோம்னா அங்கே காத்திருந்தோம்னு சொல்கிறதே உங்களை கழுவி ஊத்தாத ஆளே கிடையாது. அப்போ மக்களுடைய வெறுப்பை கொஞ்ச நாள் சம்பாரிச்சிட்டீங்கல்ல நீங்கள். ஒரு திமுகவோ அண்ணா திமுகவோ இத்தனை வருட பாரம்பரியம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
காலில் முள்ளு குத்துச்சுன்னா எங்கே அதுக்கு வைத்தியம் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இவங்க காலில் முள்ளு குத்துச்சுன்னா தலையில் தைலத்தை தடவிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இங்கே பல தலைவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் வழங்கப்படும். உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் வழங்க முடியாது.
அக்காட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் இருக்காரு. இவர்கிட்ட சினிமா சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் பல்வேறு விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
கண்டிப்பாக சார். நான் இப்போ சமீப காலங்களாக பார்த்தோம்னாலே அந்த அரசியல் சம்பந்தமாக அந்த கரூரில் நடந்த நாற்பத்தோரு மரணங்கள் தான் இன்னுமே ஒரு ஆறாத வடுவாக தான் இருக்குது. இப்போ நேற்று ரெண்டு நாளாக தான் தாவேக்காவோட நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் எதுக்கப்புறமா பேச ஆரம்பிச்சாங்க, இந்த சிபிஐ வழக்கு போனதுக்கு அப்புறம் தான் வெளியவே வராங்க. இப்போ ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், அவர் இப்போ தான் ஓப்பன் அப்பே பண்ணுறாரு, அந்த கரூர் எல்லையில தாங்க நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சார், முதல்ல இந்த சிபிஐ வழக்கை எப்படி பார்க்குறீங்க? அது விஜய்க்கு சாதகமா இல்லை பாதகமா, என்ன மாதிரி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சிபிஐ கேட்கலன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே,
ஆனால் சிபிஐ வழக்கு மாறின பிறகு அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆகிருக்காங்க. இவரெல்லாம் வெளியில் வராரு பாருங்கள், புஸ்ஸி ஆனந்த் வெளியில் வராரு, நிர்மல்குமார் வெளியில் வராரு.
புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க,
என்னென்னா சிபிஐக்கு வழக்கு போன பிறகு இங்கே வந்து யாரும் அவங்க மேலே பெருசாக நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறது தான் சட்ட ரீதியான விஷயம். ஸோ அதனால தான் இவங்க மெல்ல மெல்ல வெளியில் வராங்க. ஒரு வகையில் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நிம்மதி தான். பட்டு பல பேர் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, இப்போ சிபிஐக்கு வழக்கு போனதுனால விஜய்க்கு சாதகமாக இருக்கும், ஒரு வகையில் விஜயை கவர்வதற்காக, கபலீகரம் பண்ணுவதற்காக ஒன்றிய அரசு செய்கிற வேலை அப்படின்லாம் பல அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம போக போக தான் அதெல்லாம் தெரியும். இன்னொன்று வந்து இது இடைக்கால உத்தரவு தான். இப்போ இதற்கப்புறம் வந்து இன்னும் பல படிகள் இருக்குது.
உத்தரவு தான்.
பட் இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசுவாசமாக இருக்குது.
இதுவே ஒரு பெரிய நிம்மதியாக தான் இருக்கும் சார்.
ஆமாம்.
விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ட்விட்டரில் நீதி வெல்லும்னு போட்டிருப்பாரு.
ம்
அதை கிரிட்டிசைஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. இது இடைக்கால உத்தரவு தான், நீங்கள் நீங்கள் இன்னசென்ட்டுன்னு ஒன்றும் தீர்ப்பு வரல, நீங்கள் நிரபராதின்னு ஒன்றும் சொல்லிடல, சிபிஐக்கு தான் போயிருக்கு, இதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம். அதே மாதிரி தாவேக்காவோட தொண்டர்களுமே அதை செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட எண்ணம் எப்படி பார்க்குறீங்க? இது செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் தான்.
இல் இல்லை இல்லை அவங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய நெருக்கடியை மனதில் வச்சு தான் அவர் நீதி வெல்லும்னு சொல்கிறார்.
ஓகே.
இப்போ இந்த வார்த்தையை சொல்வதற்கே அவங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பெரிய நெருக்கடியில் சிக்கிக்கிட்டாங்கன்னு தானே அர்த்தம். இன்னொன்று வந்து அவர் நம்புன பல பேர், அவர் கூடவே இருந்த பல பேர் திடீர்னு இல்லாமல் போனவுடனே தனித்து விடப்பட்டார் விஜய். அப்போ அவரால் இண்டிவிஜுவலாக ஒரு முடிவை எடுப்பதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
எடுக்க முடியாதாங்கிறது வேற.
ம்
ஆனால் எல்லாரோடையும் பேசி பேசி ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அவருடைய வலதுகரம் இடதுகரம் எல்லாருமே காணா போன பிறகு ஒரு முடிவு எடுக்க திணறிட்டு இருந்தாருங்கிறது தான் உண்மை.
உண்மை.
அப்போது இன்றைக்கி ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கு, அவங்கெல்லாம் ரெகுலராக வந்து பார்க்குறாங்க, அடுத்து என்ன பண்ணலான்னு பேசுகிறாங்க. அப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் இருக்குல்ல. ஸோ அதைத்தான் அவர் நீதி வென்றதுன்னு போடுறாரு.
ரிலீஃப்
பட் இது போகிற வேகத்தை பார்த்தா நிச்சயமாக அது விஜய்க்கு சாதகமாக தான் அமையும்னு வச்சுக்கிங்களேன்.
ஆமாங்க. அதான் ஓகே சார். இப்போ சார் இந்த பிரச்சனைகள் நடுவில் நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, இப்போ சிபிஐக்கு மாறினதுக்கு அப்புறம் தான் ஆதவ் அர்ஜுனா வராரு, புஸ்ஸி ஆனந்த் வெளியே வராரு. எல்லாருமே ஆதவ் அர்ஜுனா இப்போதான் உண்மையே சொல்றாரு, நான் கரூர் எல்லையில தான்ப்பா இருந்தேன், என்னை போலீஸ் உள்ள விடலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சார் இதை ப இந்த பதினஞ்சு நாட்களாக ஏன் இவங்க எதுவுமே சொல்லலை? ஏன்னா அவங்களோட எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஆள் இரங்கல் போடுறாங்க, நிவாரணம் போடுறாங்க, நம்மளோட தமிழ்நாட்டு இளைஞர்கள் வெளியே வந்து புரட்சி செய்யணும் இதெல்லாம் போடுறாங்க. இப்போ பதினஞ்சு நாளாக ஏன் வருது சொல்லவே இல்லை, நான் கரூர் எல்லையில தான் இருந்தேன்றேன்னு ஏன் சொல்ல?
அதுதான் வேடிக்கையாக ஒரு பதில் ஒன்று சொன்னார். இந்த பதினாறு நாள் வந்து துக்கம், அந்த துக்கத்துக்காக நாங்கள் வந்து பேசாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் இறப்புக்கு பிறகு ஒரு பதினாறு நாள் துக்கம் அனுஷ்டிப்பாங்க, அதனால் நாங்கள் அமைதியாக இருந்தோம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு அரசியல் கட்சி அப்படி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. எந்த அரசியல் கட்சியும் அப்படி இருந்ததா வரலாறே கிடையாது.
கண்டிப்பாக. ஆ
ஒரு பெரிய துக்கம் நிகழ்ந்துருச்சுன்னா அதையொட்டி தான் அவங்க தொடர்ந்து பேசுவாங்க. தன் மீது தவறு இருந்தால் அதை வந்து ஒப்பு ஒப்புக்கொள்வார், இல்லைன்னா யார் மீது தவறு இருக்கோ அதை பேச போகிறாங்க. ஸோ இதுதான் நம்ம ரெகுலராக பார்த்தது. இல்லைங்க இந்த பதினாறு நாள் முடியிட்டோம்னா அங்கே காத்திருந்தோம்னு சொல்கிறதே ரொம்ப ஒரு வேடிக்கையான பதிலாக இருந்துச்சு. பட்டு இப்போ கரூர் எல்லையில் தான் நான் இருந்தேன்னு அவர் சொல்கிறார் இல்லையா, ஏன் மறுநாள் அதை சொல்லலைங்கிறேன் நான்.
ஓகே.
இல்லைங்க நாங்கள் வந்து கரூர் எல்லையில் தான் இருந்தோம், நான் இருந்தேன், புஸ்ஸி ஆனந்த் இருந்தார், விஜய் சார் கூட அதுக்காக தான் காத்துட்டு இருந்தார் போய் திரும்பி போய் பார்க்கறதுக்கு. காவல்துறையும் கலெக்டரும் தான் எங்களை நீங்கள் போங்க இங்கே இருக்காதீங்கன்னு சொன்னாங்கங்கிறத மறுநாள் சொல்கிறதுக்கு என்னங்கிறேன் நான். சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கே வழி இல்லையே. இப்போ இவ்வளோ நாள் கழித்து சொல்லும்போது தான் இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களை கழுவி ஊத்தாத ஆளே கிடையாது.
கண்டிப்பாக எல்லாருமே
ஆமாம், அப்போ மக்களுடைய வெறுப்பை கொஞ்ச நாள் சம்பாரிச்சிட்டிங்கல்ல நீங்கள்.
கண்டிப்பாக
இன்றைக்கி ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம், இழந்த பெருமையை திரும்ப மீட்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னா அது இன்னும் சரியாக இருந்திருக்குமேங்கிறது தான்.
கண்டிப்பாக சார். செத்து போனவங்க குடும்பத்தார் துக்கம்னு சிரிச்சா ஒரு நியாயம் இருக்குது. அன்னைக்கு சொல்லியிருந்தா இவ்வளோ அவப்பேர் வந்திருக்காது. ஏன்னா ரெண்டு வருடம் கட்சி ஆரம்பிச்சு உழைச்சிருக்காங்க, ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் நல்ல பேரை வாங்கி வச்சிருக்காங்க எலெக்ஷனுக்காக. பட் அது ஒரே நாளில் உடஞ்சதான் பெருசாக பார்க்கணும். அவர் ஒரு சப்போர்ட்டாக தானே விஜய் சார் வச்சிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனா அப்படி பண்ணியிருக்கலாமா? ஒருவேளை விஜய் சொல்ல வேண்டாம்னு இருப்பார்.
இல்லைங்க, இப்போ நீங்கள் அந்த கட்சியில் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அதுதான் இதன் மூலம் வெளிப்படுது.
இல்லை. ஓகே.
இதுவே வந்து ஒரு திமுகவோ அண்ணா திமுகவோ இத்தனை வருட பாரம்பரியம் அவங்களுக்கு இருக்குது.
ம்
காலில் முள் குத்துச்சுன்னா எங்கே அதுக்கு வைத்தியம் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்
இவங்க காலில் முள் குத்துனா தலையில் தைலத்தை தடவிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்களுக்கும் அவங்களுக்குமான வேறுபாடு. அப்போ இவங்க இன்னும் கற்றுக்கிறதுக்கு பல படிகள் ஏறி மேலே வரணும். ஆனால் குறைந்தபட்ச அறிவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ சாதாரணமாக ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கிற பையன்கிட்ட போய் கேட்டால் கூட அவன் சொல்லிவிடுவான் இதெல்லாம் சரியா சரியில்லையான்ட்டு.
கண்டிப்பாக.
அப்போ ஏன் இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, இவ்வளோ விஷயங்களை டீல் பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க? இப்போ ஆதவ அர்ஜுனெல்லாம் வந்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார். அவர் வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னே சொல்லிகிட்டு இருக்கார். இப்போ இந்த அடிப்படையே நீங்கள் தெரியலன்னா இப்போ உங்களை நம்பி ஒரு கட்சி வந்து அது எப்படி நீங்கள் ஜெயிக்க வச்சு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ இந்த கேள்விகள்லாம் வருது இல்லை. அப்போ இதையெல்லாம் இவங்க தவிர்க்கணும். ரொம்ப ஆக்டிவான ஒரு அரசியல்வாதியாக மாறணும். இவங்க மத மதன்னு மந்தமாக இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாதீங்க.
ஓகே. ஸோ இன்னொரு முக்கிய முக்கியமான நாள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பதினஞ்சு நாள் தலைமறைவு. நேற்று நைட்டு போய் விஜய் சாரை பார்த்துருக்கிறதா ஒரு தகவல் ப வெளியாயிட்டு இருக்கு. அவரு கரெக்டாக சிபிஐக்கு கைமாறினதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காரு. அவரோட அவரு அவருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆள் தான் அவர். அவரு இந்த மாதிரியோட அவரோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? வந்து விஜய் பார்க்க
இல்லைங்க, அவர் விஜயினுடைய நிழலாகவே இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருக்கார்.
ம்
இன்னொன்று வந்து அவரை கடலுக்குள்ளே இருக்கார், இலங்கையில் இருக்கார், சுவிட்சர்லாந்தில் இருக்கிறாருன்னு என்னென்னமோ வாய்க்கு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அவர் பார்த்தா அடுத்த தேர்தலில் தான் இருந்திருப்பார் போல இருக்கு. அழகாக விசாரணை போக்கு மாறினோன்னு டக்குன்னு வந்து வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவர் தலைமையில் தானே ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க.
ம்
போட்டு கரூரில் வந்து இப்போ விஜய் போய் பார்ப்பதற்கான எல்லா வேலைகளையும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான கமிட்டி தான் செய்ய போகுது.
ம்
ஸோ அப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக வெளியில் வந்துட்டார்ல. ஸோ அதனால் புஸ்ஸி ஆனந்த் எப்பவும் விஜயனுடைய நம்பிக்கைக்குரிய இடத்துல தான் இருக்கார்.
ஸோ இன்னைக்கு காலையில் வந்த தகவல் படி விஜய் அவர்கள் வந்து அவர் அவரை விஜய் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு அமைச்சதாகவும் நான் கரூருக்கு போய் பாருங்க ஏற்பாடுன்னு சொன்னதாகவும் தகவல் இருக்குது. ஸோ ஆல்ரெடி போலீஸ் தேடிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, எப்போ வழக்கு சிபிஐக்கு போச்சோ அப்போவே இங்கே அவர் மீது இருந்த வழக்குகள்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே ரத்தாயிரும்.
ஆ
அவங்க தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ இவர் வந்து ஏபி வாங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
ஓகே சார். இப்போ விஜய் சார் பார்த்தோம்னா இப்போ கரூர் போகிறதா ஒரு தகவல் இருக்குது, கல்யாண மண்டபத்தில் பார்க்க போகிறதாகவும் அந்த மாதிரி தகவல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு சாப்பர் கேட்டிருக்காரு, ஹெலி ஹெலிகாப்டருக்கு, இந்த மாதிரி தகவல்கள்லாம் போகுது. நீங்கள் கேட்டிங்களா அது எல்லாத்தையும்?
ஏங்க, நேற்று நிதின் கட்காரி வந்திருக்கிறாரு.
ம்
அவருக்கே ஹெலிகாப்டரில் வந்து இறங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல சென்னை விமான நிலையம். ஏன்னா இரவு ஆறரை மணிக்கு பிறகு ஹெலிகாப்டர் பயன்படுத்துவதுங்கிறது நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் வந்து வெளியூர் போகிறாரு, அங்கே பிரச்சாரத்தை முடித்துட்டு ராத்திரி கிளம்பி எப்படி வர முடியும்? அப்போ தனி விமானத்தை விட ஹெலிகாப்டர் பெட்டரான்னா கிடையாது. ஆனால் ஜெயலலிதாமா போயிருக்காங்க, ஹெலிகாப்டரில் பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. ஒருவேளை அந்த பகல் நேர பயன்பாட்டுக்கு வேணால் ஒரு பர்மிஷன் கேட்டிருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் அவர் அந்த அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ஓகே.
ஏன்னா எப்போவுமே உயரத்தில் பறந்துக்கிட்டு உயரத்திலே வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா எப்போ தரைக்கு வருவீங்க? மக்களோடு மக்களாக இருப்பது தானே ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு. நீங்கள் அதை விட்டுட்டு எப்போவுமே நான் தனி விமானத்தில் பறப்பேன், தனி ஹெலிகாப்டரில் பறப்பேன்னா அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அவருடைய ரசிகர்கள் அதை நீங்கள் என்ன பண்ணாலும் ஒத்துப்பாங்க, அது வேற. ஆனால் ஒரு சராசரி ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் அது ஓவராக இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு படுது.
உங்களுக்கு ஸோ அதே மாதிரி விஜய் மேலே ஒரு அனுதாபம் இருந்தாலுமே அவரோட அவருக்கு தெரியாமல் நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு அனுதாப அலை இருந்தால் கூட அவர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் கேட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு முறைகள்லாம் சிலதை ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பிஎம்க்கு என்ன கொடுப்பாங்களோ அதை தான் அவர் கேட்டிருக்காரு. ஏர்போர்ட்ல இருந்து ஊர் வரைக்கும் யாரும் இருக்கக்கூடாது, மீடியா ஃபாலோ பண்ணக்கூடாது, ஃபேன்ஸ் யாரும் வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. இது இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாருன்னா அவரோட அவர் எப்படி அந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதெல்லாம் ரொம்ப தவறானதுங்க.
ஓகே.
நீங்கள் காவல்துறையிட்ட பாதுகாப்பு கேட்கலாம். சார், இந்த மாதிரி நான் இப்படி ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்துருச்சு, நான் உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு விரும்புகிறேன், என்னை பாதுகாப்பாக கூட்டு போயிட்டு திரும்பி கொண்டு வந்து விட்ருங்க, அவ்வளோதான் நம்ம வேலை.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து ஒருவேளை காவல்துறை மீது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக மூவ் பண்ணலாம். எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு வழங்க சொல்லி காவல்துறைக்கு நீங்கள் உத்தரவிடுங்கன்னு சொல்லி வேணால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாமே தவிர எனக்கு இப்படியெல்லாம் செக்யூரிட்டி வேணும்னு நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது.
ஓகே.
நீங்கள் இதுதான் எனக்கு வேணும்லாம் கேட்கவே முடியாது. எப்படி இவர் கேட்குறாரு, யார் வந்து யாருடைய ஐடியாவில் கேட்குறாரு, அல்லது அவரே வந்து இதெல்லாம் சினிமா ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி நினச்சிட்டு கேட்குறாருன்னு எனக்கு தெரியல. என்னென்னா இப்போ விஜய் மீது ஒரு பெரும் அன்பு கொண்ட கூட்டம் இங்கே இருக்குது.
இருக்கு இருக்கு.
அவங்க அதை ரசிப்பான். என்னென்னா பாடுறா நம்ம தலைவருக்கு எப்படி எப்படி கேட்குறாரு பாரு அப்படின்லாம் அவங்களுக்கு அது சினிமா மாதிரியே பார்ப்பான். ஆனால் அது யதார்த்தம்ங்கிறது அது கிடையாது.
ம்.
இல்லை, இப்போ ஏற்கனவே இங்கே பல தலைவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் வழங்கப்படும்.
ம்.
உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் வழங்க முடியாது. ஒருவேளை அப்படி வழங்கணும்னா நீங்கள் ஒன்று முதலமைச்சராக இருக்கணும், இல்லைன்னா பிரதமராக இருக்கணும். இது ரெண்டும் இல்லாத ஒருவருக்கு எப்படி இந்த செக்யூரிட்டியை கொடுக்க முடியும்? ஸோ இதெல்லாம் இருக்குது. அவருக்கு எப்படி அது தெரியாமல் போச்சுங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. பட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம்.